பல வீடுகளுடைய வாசல்ல நம்ம பார்த்திருப்போம், எலுமிச்சை மிளகாய் தொங்க விட்டிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் இருக்கிறது பார்க்கலாம். எலுமிச்சை மற்றும் மிளகாயை வீட்டின் முன்னால தொங்க விடுவது, புதிய கார்ல தொங்க விடுவது, கடைகள்ல, புதிய வணிக இடங்கள்ல தொங்க விடுவது, இப்படி பல இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். இது மிக முக்கியமா கண் திருஷ்டி ஏற்படக்கூடாது என்பதற்காக கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு கதையும் சொல்றாங்க. செல்வத்துடைய தேவி லக்ஷ்மிக்கு ஒரு சகோதரி இருக்கிறார். அவருடைய பெயர் அனலட்சுமி. லக்ஷ்மி மகிழ்ச்சி மற்றும் செழிப்போட சின்னமா இருந்தாலும் சோகமும் வறுமையும் அனலட்சுமியோட தொடர்புடையது. லக்ஷ்மிக்கு இனிப்பு மற்றும் மனம் நிறைந்த உணவுகளை பிடிக்கும். ஆனா அவரோட சகோதரிக்கு புளிப்பு மற்றும் காரமான உணவுகள் மட்டுமே பிடிக்குமாம். அதனால வீட்டிற்கு வெளியில இருந்து திருப்தி அடைவதற்காகவும் அனலட்சுமி வீட்டுக்குள்ளால வரக்கூடாது என்பதற்காகவும் மக்கள் வீட்டிற்கு வெளியே எலுமிச்சை மற்றும் மிளகாயை தொங்க விடுகிறார்கள். அதுபோல பழங்காலங்கள்ல மக்கள் காடுகளின் வழியா நடந்து செல்வாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க கூடவே எலுமிச்சம்பழம் மிளகாயை எடுத்து செல்வாங்களாம். ஏன்னா சோர்வு ஏற்படும் பொழுது எலுமிச்சை ஜூஸை குடிப்பாங்களாம். அதுபோல நடந்து செல்லும் பொழுது பாம்பு கடி ஏதாவது ஏற்பட்டா மிளகாயை சாப்பிட்டு பாம்பு விஷ பாம்பா இல்லையா என்பதை சரிபார்ப்பாங்களாம். மிளகாய் காரமாயிருந்தா பாம்பு கடித்ததுல எந்த பிரச்சனை இல்லை என்றும், ஒருவேளை மிளகாயில எந்த ஒரு சுவையும் தெரியவில்லை என்றால் பாம்போட விஷம் உடல்ல கலந்து விட்டது என அர்த்தம் என்பதை கருத்தில் கொண்டு மிளகாயையும் எலுமிச்சம்பழத்தையும் கையோடு கொண்டு செல்வாங்களாம். எலுமிச்சை மற்றும் மிளகாய்க்கு இயற்கை பூச்சிக்கொல்லி போன்ற பண்புகள் இருப்பதால இது வீட்டிற்கு வெளியே தொங்கவிடப்படுது. கொசுக்கள், ஈக்கள், பூச்சிகள் போன்றவற்றை வீட்டிற்குள்ளால வராம தடுக்க எலுமிச்சை மிளகாய் உதவுவதாகவும் சொல்லப்படுது. அதனாலதான் எலுமிச்சை மற்றும் மிளகாயை வீட்டிற்கு வெளியே தொங்க விடுவது வழக்கமாம்.